கிரிக்கெட் உலகை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பவுலர்ஸை விட பேட்ஸ்மேன்களுக்கு ஒரு சின்ன எட்ஜ் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். ஏன்னா நீங்கள் என்னதான் தலை சிறந்த பந்து வீச்சாளராக இருந்தாலும் கூட பேட்ஸ்மேன்களுக்கு கிடைக்கிற அந்த ரெக்கக்னைசேஷன் எப்போவுமே வந்து பவுலர்ஸ்க்கு கிடைக்கிறது இல்லைங்கிற ஒரு குறை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பந்து வீச்சாளர்கள் கையில் இருக்கிற ஓவர்கள் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு T20 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேக்சிமம் 4 ஓவர்கள் தான் அவங்களால பந்து வீச முடியும். அந்த 4 ஓவர்களுக்குள்ள மட்டுமே தான் தங்களோட மொத்த திறமையும் அவங்க வந்து வெளிக்காட்ட வேண்டியதாக இருக்கும். நான் அந்த 4 ஓவரில் சிறப்பாக பந்து வீசுகிறவங்க தான் வந்துட்டு அன்றைய நாளில் ஒரு பேசுபொருளாக மாறக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து மறுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அதே சமயம் பேட்ஸ்மேன் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கான சாதனைகள் அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிட்டே போகலாம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அதிக ரன்கள் குவித்த வீரர், அதுக்கப்புறமா வந்து அதிக செஞ்சுரிஸ், அதிக 50s, அதிக பவுண்டரிஸ், அதிக சிக்ஸர்ஸ், பெஸ்ட் ஆவரேஜ் அப்படி இப்படின்னு வந்து நிறைய டேட்டாஸ் வந்து அவங்கள பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரி, இதெல்லாம் இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்படி இந்தியாவில் இருக்கிற ஒரு தலை சிறந்த பேட்ஸ்மேன், அதுவும் இந்திய அளவில் மட்டும் இல்லை உலக அளவில் வந்து ஒரு அதிரடி வீரர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக அதில் மகேந்திர சிங் தோனிக்கு ஒரு நிச்சயமான இடம் இருக்குது. அப்படிப்பட்ட மகேந்திர சிங் தோனி 22 ஆண்டுகள் தன்னோட கிரிக்கெட் வரலாற்றில் செஞ்சுட்டு இருந்த ஒரு முக்கியமான விஷயத்தை இப்போ சிஎஸ்கே அணிக்காக மாற்றிக்க முடிவெடுத்திருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அப்படி தோனி என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக பேட்ஸ்மேன்கள் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேட்ஸை வந்து யூஸ் பண்ணுவாங்க. குறிப்பாக அவங்க எந்த இடத்துல இறங்குறாங்க, எந்த மாதிரியான பேட்ஸ்மேன், அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட பேட்டோட வெயிட் அப்படிங்கிறதுமே இருக்கும். இது நாள் வரைக்கும் கிரிக்கெட் உலகில் வந்து ரொம்பவே ஹெவியான பேட்டை வந்து யூஸ் பண்ணது யார் அப்படின்னா சச்சின் டெண்டுல்கர் தான். அவரோட காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் அவர் அளவுக்கு கனமான ஒரு பேட்டை வந்து யாருமே யூஸ் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அவரோட பேட்டோட வெயிட் அப்படிங்கிறது 1.5 கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். அப்படிப்பட்ட சூழலில் அவர் வந்து இப்போ கூட வந்துட்டு நிறையா இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்ஸ் விளையாடிட்டு இருக்காரு, ரிட்டைர்மெண்ட் டீம்ஸ் கூட. அதுலேயுமே வந்து அதே பேட்டை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. சச்சினுக்கு இப்போ 52 வயது ஆக போகுது. அதே மாதிரி தோனியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ அவருக்கு 43 வயசு ஆக போகுது. ஐபிஎல்ல மட்டும்தான் வந்து மகேந்திர சிங் தோனி விளையாடிட்டு இருக்காரு. மற்ற எந்த டோர்னமெண்ட்லையும் அவர் விளையாடுறதில்லை. சர்வதேச கிரிக்கெட்லேருந்து ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டா கூட வேற எதுக்காகவும் வந்து அவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறது கிடையாது. இப்போ தோனிக்கு வந்து வயசாகிறது ப்ளஸ் அவர் ஒரு விக்கெட் கீப்பர் அப்படிங்கிறனால அவருக்கான ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். அதற்காக தன்னோட ஆட்டத்தில் சின்ன சின்ன வித்தியாசங்களை வந்து செய்யறதுக்கான முயற்சிகளில் மகேந்திர சிங் தோனி ஈடுபட்டு இருக்காரு. அதில் முக்கியமான ஒரு முடிவாக இப்போ தோனி எடுத்துக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னோட பேட்டோட வெயிட்டை குறைக்கலாம் அப்படின்னு தோனி முடிவு பண்ணியிருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. மகேந்திர சிங் தோனியை பொறுத்த வரைக்கும் அவர் இது வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருந்த பேட்டோட வெயிட் அப்படிங்கிறது 1250 கிராம், அதாவது 1.25 கிலோல இருந்து 1300 கிராம் வரைக்கும் இருக்கும். இது எதுக்காக வந்து இவ்வளோ ஹெவியான பேட்டை அவர் யூஸ் பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தோனி வந்து ஒரு அதிரடி வீரர், நிறைய வந்து சிக்ஸர்ஸ் பவுண்டரிஸ் விளாசக்கூடிய ஒருத்தர்.
கடைசியில் வந்து ஒரு ஃபினிஷராக வந்து டீமுக்கான பெஸ்ட்டை கொடுக்கக்கூடிய ஒருத்தர். ஸோ அப்படி இதெல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னா நமக்கு இருக்கிற ஸ்கில்லை தாண்டி நம்ம யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸுமே அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். அதுக்காக தான் மகேந்திர சிங் தோனியை வந்து இந்த 1300 கிராம் வரைக்கும் வெயிட் இருக்கிற பேட்டை வந்து யூஸ் பண்ணுறாரு. அதே மாதிரி மற்ற வீரர்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இதை விட வந்து குறைந்தபட்சம் ஒரு 100லேருந்து 200 கிராம் அப்படிங்கிறது பேட்டோட வெயிட்டோட வித்தியாசம் அப்படிங்கிறது இருக்கும். இவ்வளோ நாள் தோனி இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து தோனிக்கு ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கிறனால அந்த பேட்டோட வெயிட்டை ஒரு 100லேருந்து 200 கிராம் குறைக்கலாம் அப்படின்னு அவர் முடிவெடுத்திருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐபிஎல்ல ஏற்கனவே தோனி வந்து 8 இல்லைன்னா 7வது வீரராக தான் வந்து களமிறங்கிட்டு வராரு. ஏன்னா ரொம்ப நேரம் அவரால் களத்தில் நின்று விளையாடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதற்கு காரணம் அவரோட வயது, அதுக்கப்புறம் சில இன்ஜுரிஸ் கன்சர்ன் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து சொல்லப்படுது. ஸோ இது எல்லாத்தையும் ரெக்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறது இப்போதைக்கு சாத்தியம் இல்லாத ஒன்று அப்படிங்கிறனால தான் தன்னோட பேட்டோட வெயிட்டை குறைக்கலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. சரி, இதன் மூலமாக என்ன இம்பேக்டை வந்து அவரால் கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா இது வரைக்கும் வந்து அவர் அடிக்கிற பவுண்ட்ரிஸ்க்காகவும் சரி சிக்ஸர்ஸ்க்காகவும் சரி அவர் வந்து நிறைய ஃபோர்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிறத தாண்டி அவரோட பேட்டுமே அவருக்கு வந்து இவ்வளோ நாள் வெயிட்டாக இருக்கிறனால ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தது. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து அவர் தன்னோட பவரை மட்டுமே யூஸ் பண்ணி தான் வந்து சிக்ஸர்ஸ் விளாச முடியும் அப்படிங்கிற ஒரு சின்ன பிரச்சனை மட்டும்தான் இதுக்கப்புறம் இருக்கும். ஆனால் தோனி வந்து விளையாடினா மட்டுமே போதும் அப்படின்னு நினைக்கிற அவரோட ரசிகர்களுக்காக மட்டும்தான் அவர் இப்படி ஒரு முடிவை எடுத்து கண்டிப்பாக இந்த ஐபிஎல்ல வந்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வரதா தகவல்கள் வெளியாகி இருக்கு.